யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்க நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், மனமகிழ்ந்த நன்றிகள். உங்களோட கருத்தையும் கமாண்டையும் மறக்காம இன்பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. உங்கள் ராசி பலனை இந்த சேனல் வழியாக பதிவிட்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் உண்டான ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்க நண்பர்களே. பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் இந்த கருத்தை உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது இருபத்தி ஒம்பது மூணு மார்ச் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு மணி ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சனி பகவான் அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அப்ப இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி பலன் எவ்வாறு இருக்கும், எந்த ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும், உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா, யோக பங்கத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனதளவில் இருக்குது. உங்க மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் அறிந்த ஒரு ஜோதிட கலையின் மூலியமாக இந்த ராசி பலனை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பரே. இந்த உங்களோட ராசி ரிஷபம், உங்களுக்கு சனி பகவானோட ஆதிபத்தியம் பார்க்கும்போது ஒன்பதுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம், தர்ம கர்மாதிபதியா வரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடங்க, பத்தாம் இடம் கர்மத்தை செய்யக்கூடிய இடங்க. கர்மம்னா ஜீவனம், தொழில் செய்யக்கூடிய இடம், தொழிற்ஸ்தானம். அப்ப இந்த அதிபதி போய் பதினொன்னு லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப லாபம் ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகம் என்றே சொல்லலாம். ஆனா ராசியை சனி பகவான் பார்க்கிறார். ஏன்னா பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த ராசிக்கு யோகத்தை கொடுக்குங்க. இது சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்ட உண்மைகள். இது யாரும் மறுக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப பதினோராம் இடத்துல சனி பகவான் போய் இருக்குது, அது அசுப கிரகமா இருந்தாலும் உங்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம், ஒரு பாக்கியத்தையும் தர்மகர்மாதிபதி யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு கிரகமே சனி பகவான் தான். அப்ப ரிஷபராசிக்காரர் இந்த இந்த காலகட்டத்தில் யோகமான ஒரு நிலைப்பாடு, லாபமான ஒரு தன்மை கொடுக்குங்க. ஆனா சனி பகவான் உங்களை பார்க்கறதுனால கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுப்பார். ஏன்னா சனி பார்வை தன்னை ஒழுங்குபடுத்தும். ஏன்னா சனியோட பார்வை வந்து நம் எந்த வழியில் பயணிக்கிறோம், நேர் வழியில் பயணிக்கிறோமா, தவறான வழியில் பயணிக்கிறோமா, நம்ம செய் நம்ம நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நல்லதா கெட்டதா என்று பார்த்து அதுக்கு தகுந்த பலாபலனை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஏன்னா ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் உச்சம், உச்சம் பெறக்கூடிய இடம் காலதேவனுக்கு ஏழாம் இடம். அது திராசு போல இருக்கும். நியாயமா இருக்கக்கூடிய கிரகமே சனி பகவான். அதனாலதான் அந்த இடத்துல போய் உச்சம் பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த சனி பயிற்சி உங்களுக்கு உங்களுக்கு ஏழரை இது இருக்குதா, அஷ்டம சனி, கண்ட சனி, எந்த சனியும் கிடையாதுங்க. அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு லாபமான ஒரு சனி, லாபத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்துக்கு கௌரவத்தையும் தொழில் லாபத்தையும் கொடுக்க மேன்மைக்கு வரக்கூடிய தன்மை. இவங்க அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணா நியாயமா இருக்கணும், நேர்மையா இருக்கணுங்க. வேற ஒன்றும் பண்ணக்கூடாதுங்க. அதாவது தேவையில்லாத ஆசைப்படக்கூடாது. தேவையில்லாம ஒரு விஷயத்துக்கு பணம் கொடுத்து நம்ம அடையலாங்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துரும். சனி பகவான் ராசியை பார்க்குறாரு. அதனால அப்ப இதுல நீங்க வந்து ஆசைப்படாம இருந்தாவே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அத்தனையுமே கிடைச்சிரும். ரிஷபராசிக்கு லாபத்தில் சனி பகவான் இருக்கார். அப்ப சனி பெயர்ச்சிங்கிறது ரிஷபத்துக்கு யோகம் என்றே சொல்லலாம். அப்ப யோகமா இருந்தாலும் இவரோட பார்வையில ராசியை பார்ப்பது ஒரு சிறப்பு இல்லை. அப்ப இவங்க எதுலையும் கரெக்டா இருந்துட்டு கரெக்டா போனா நல்லது. அடுத்தது வந்து இவங்க ராசியாக வரக்கூடியது ஐந்தாம் இடத்தை குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், உங்களோட ஆள் மனசு அறிவு ஸ்தானத்தை பார்க்கிறாரு சனி பகவான் ஏழாம் பார்வையாக. அப்ப லாபத்திலிருந்து ஏழாம் பார்வையா அஞ்சாம் இடத்துல உங்களோட குழந்தைங்களுக்கு பேர்ல ஏதாச்சும் ஒரு வாங்குறது, அவங்க பேர்ல ஒரு பொருள் வாங்குறது, இல்லை உங்க குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவது, இல்லை குழந்தை பேர்ல ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் வாங்கி இடம் கிரயம் பண்ணுவது, இடம் வாங்குவது, அவங்க பேருக்கு ஒரு நகை செஞ்சு போடுவது, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும், குழந்தைங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து அந்த இடத்துல பார்க்கறதுனால அவங்களோட வளர்ச்சியும் அவர் இது பண்ணுவார். அப்போ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் செய்ய சொல்லுவார்னு வச்சுங்களேன். ஏன்னா கர்மக்காரகன் கர்மாவின் பலனை இந்த ஜாதகத்துக்கு யார் மூலியமா கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு லாபஸ்தானத்துல இந்த லாபம் அவங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப பூர்வ புண்ணியத்துக்கு ஏதாச்சும் குலதெய்வத்துக்கு நீங்க ஏதாவது வேண்டுதல் இருந்தா, இல்ல குலதெய்வத்துக்கு ஏதாச்சும் நீங்க செய்ய வேண்டிய ஒரு கடமை இருந்தா, அந்த குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க ஒரு ஏதாவது ஒரு பொருளோ உங்களுக்கு ஏதாவது உங்க மனசுக்கு எதை தோணுதோ அதை செய்யுங்க. இல்லாட்டி ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, அபிஷேகத்துக்கு உண்டான பொருளை வாங்கி கொடுங்க. இல்லாட்டி உங்க குலதெய்வத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க, அதாவது நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்க உங்களோட நல்லெண்ணெய் போய் அந்த அந்த கோயிலில் போய் ஏற்றும் போது உங்களோட வாழ்க்கை பிரகாசம் அடையும், உங்க குழந்தைங்களோட வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் பா அதாவது ஐந்தாம் இடத்தை உங்களோட புத்திரஸ்தானத்தையும் பூர்வ புண்ணியத்தையும் குலதெய்வத்தையும் பார்க்கக்கூடிய இடம். அந்த குலதெய்வ பிரகாசம் அடைய வேண்டும் என்றால் அங்க ஒரு இருட்டா இருக்கக்கூடிய சனி பகவான் பார்க்கறதுனால அங்க பிரகாசம் இருந்தா அவங்களோட வாழ்க்கை பிரகாசம் அடையும் என்பதற்காக இந்த ஒரு கருத்தை உங்களுக்கு முன் வச்சிருக்கேன். இந்த வழிபாட்டை நீங்க மறக்காம செய்யுங்க. மாசம் ஒரு டைமும் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துருங்க. குலதெய்வத்துக்கு மறக்காம தீபம் போட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்க வீட்டில் வந்து தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருந்தால் குலதெய்வம் உங்க உங்க பக்கமே இருக்கிற மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற ஒரு தன்மை காட்டும். அடுத்தது சனி பகவான் வந்து கர்ம பார்வையாக பத்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார், அஷ்டமஸ்தானம். இப்ப அந்த அஷ்டமம் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பார்க்கும்போது அந்த இடம் நமக்கு எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தா நமக்கு தேவையில்லாத ஒரு பய உணர்வுகள், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், தேவையில்லாத அவமானங்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் தான் எட்டாம் இடம். அது வந்து அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடமும் எட்டாம் இடம் தான். அப்ப தெய்வ அனுகூலம் பொருந்தியதும் உங்களுக்கு எட்டாம் இடம் தான். அப்ப அந்த உங்களுக்கு உங்களுக்கு முன்னோர்கள் இருக்கக்கூடியவங்களா அவங்களாம் வந்து உங்களுக்கு ஆசி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடும் இந்த இடம் தான். ஏன்னா மறைந்தவர்கள் எட்டாம் இடம் மறைந்தது. அப்போ மறைந்தவர்களை நீங்க வணங்கும் போது மறைந்தவர்களுக்கு உண்டான ஒரு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்கள அமாவாசை அன்னைக்கு வழிபடும் போது உங்களுக்கு இந்த யோகத்தை இந்த சனி பகவான் கர்ம பார்வை கர்மக்காரகன் கர்மாவின் பலனை நூறு சதவீதம் கொடுப்பார். அப்ப நீங்க இந்த ஆஹ் வழிபாட்டை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு அவமானத்தை கொடுக்காது, ஒரு மன சஞ்சலத்தை கொடுக்காது, தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்காது, தேவையில்லாத வைப்ரேஷனை கொடுக்காதுங்க. ஏன்னா எட்டாம் இடங்கிறது தேவையில்லாத வைப்ரேஷன், தேவையில்லாத மன உளைச்சல், ஒரு பிரச்சனை, நமக்கு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை நடக்கிறதுல எட்டாம் இடம் தான் காரணம். அந்த இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால அதை அதிகரிக்கும். அதுக்கு உண்டான வழிபாடு இதுதான், முன்னோர்களோட வழிபாடு. அவங்களுக்கு உண்டான வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்தது இந்த சனி பகவான் பதினொன்னுல இருக்கார். எந்த மாதிரி செய்யலாம், நம்ம தொழில் ஏதாச்சும் நம்ம அதை இம்ப்ரூவ் படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில இருக்கு. நிச்சயமா தொழிற்ஸ்தானம், ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகங்க. ஆனா பத்தாம் இடத்தை நீங்க வலுப்படுத்துனீங்கன்னா ஒன்பதாம் இடத்தோட தன்மை குறைஞ்சிரும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. ஏன்னா இந்த சனி பகவானோட பார்வை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை குறைக்குது. பத்தாம் பார்வையாக பார்க்கும்போது பன்னெண்டா அந்த ஒன்பதுக்கு பன்னெண்டாம் இடமா வரக்கூடிய இடத்த தனுசு பார்க்கிறார். அப்ப சனி பகவானோட பாதகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கும். பாதகம் ஒன்றும் பண்ணாதுங்க நண்பர்களே. அதனால இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சிங்கிறது மிக மிக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டரை வருஷ காலம் உங்களுக்கு முப்பது மாச காலமும் மிக பிரகாசமா இருக்குங்க நண்பர்களே. இந்த காலகட்டத்தை நீங்க உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா உங்கள் தொழிலும் சரி, உங்களோட குடும்பத்திலும் சரி, மேலும் மேலும் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க நினைச்சதை, நீங்க ஆசைப்படுவதை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்க என்னென்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு அடையக்கூடிய ஒரு பாக்கியம், நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா கர்மகாரகனோட பார்வை கர்மாவின் பலனை சரியாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி. கிரகத்திலே சனி பகவான் ஒண்ணுதான். அப்ப அவரோட பார்வை உங்களுக்கு இருக்கிற இடமும் சிறப்பா இருக்குது, பார்க்குற இடமும் சிறப்பா இருக்குது. அப்ப இருக்கிற இடத்தையும் அவர் வந்து ஒரு உங்களுக்கு மேன்மேலும் ஒரு நல்ல ஒரு லாபத்தையும் கொடுத்து தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப தொழில்னு நீங்க கவனத்தை செலுத்தினா அனைத்துமே நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, உங்களோட குழந்தைகளை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து அவங்கள கண்ணுங்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை இந்த இந்த சனி பகவான் பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகளை கொடுத்தாலும் உங்களோட குலதெய்வ வழிபாடும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பை தரும். அதாவது நீங்க வந்து தானம் கொடுப்பது கோயிலுக்கு, உங்களோட குலதெய்வத்துக்கு இல்லாட்டி ஈஸ்வரன் கோயிலுக்கோ ஆஹ் நீங்க நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லதுங்க. நல்ல ஏ நல்ல எண்ணெயும் நல்ல எண்ணங்களோடு கொடுத்து அதை நல்ல முறையில் வழிபடும் போது உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த சனி பகவான் வாரி வழங்குவார் என்பது எல்லளவு சந்தேகம் இல்லை. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி தர்ம கர்மாதிபதி யோகமா இருக்கிறதுனால தர்மத்தையும் கர்மத்தையும் ஒன்னா இருக்கும்போது அப்ப நீங்க தர்ம நிலையும் கடைபிடிக்கணும், கர்ம நிலையும் கடைபிடிக்கணும். அப்ப தர்மம்னா என்ன? நீங்க எதையும் ஆசைப்படாம பிறருக்கு தான தர்மங்கள் செய்யும் போது உங்களுக்கு அந்த தர்ம நிலை உங்களை உயர்த்தும். உங்க பேர் சொல்லக்கூடிய இடத்திற்கு நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் அந்த பேர் உங்க பிள்ளைங்களுக்கு போய் சேரும். அதனால இந்த தர்ம நிலையும் கர்ம நிலையும் கடைபிடிச்சு உங்களோட வாழ்க்கையை மேலும் பிரகாசம் அடைகிறதுக்கு, அதாவது நல்லெண்ணெய் தானம் பண்ணுவது, அது சிவன் கோயிலுக்கு பண்ணுவது, உங்களோட குலதெய்வத்துக்கு வாங்கி கொடுப்பது உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இந்த ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பது மாச காலங்கள் இந்த சனி பயிற்சிங்க. அப்ப உங்களுக்கு யோகமான இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால யோகமான பலனை உங்களுக்கு நடக்கும். லாபத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால லாபமான ஒரு நிலைப்பாடு கொடுக்கும். அந்த லாபத்தை எந்த மாதிரி நம்ம சேமிக்கிறோமோ, எந்த மாதிரி பயன்படுத்துறோமோ அது உங்க சந்ததிக்கு அது நல்ல ஒரு உங்க உங்க பேர் சொல்லக்கூடியவராக அவங்க இருப்பாங்க என்ற ஒரு கருத்தை முன் வச்சு ரிஷபராசிக்காரங்க இந்த சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்பலனை வழங்கும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மேலும் உங்களுக்கு சந்தேகத்தை இந்த சேனல் வழியாக உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கருத்துக்களையும் மறக்காம பதிவிடுங்க நண்பர்களே. என்னோட செல் நம்பரையும் இதில் பதிவிட்டிருக்கேன். வேற ஏதாவது சந்தேகம்னாலும் எனக்கு நேரம் இருக்கும்போது, அதாவது உங்களுக்கு நேரம் இருக்கும்போது சாயங்கால டைம்லாம் ஃபோன் பண்ணுங்க. அதுக்கு உண்டான கருத்தை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.